ராமநாதபுரத்துல OPS இப்ப வரைக்கும் இருக்காரு. குரு பயிற்சிக்கு கூட ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய 2-3 நாட்களா அங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. ராமநாதபுரத்திலே இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? வெற்றி பெற்றுவோம், மக்கள் மீதான நம்பிக்கை, நம்ம தொகுதியாச்சே அப்படின்னா, இல்லைன்னா பயம் கலந்த ஒரு உணர்வா?
அவருடைய பயணம் என்பதே தெய்வத்தையும் மக்களையும் நம்பி தான் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி அவர் சொல்லிகிட்டு இருக்கிறார். எனவே தெய்வ வழிபாட்டுக்காக போயிருக்கிறார். அந்த தொகுதி மக்கள் தனக்கு நம்பிக்கை முழுமையான வெற்றியை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த பகுதியில் பயணிக்கிறாருன்னு நம்ம பார்த்துக்கலாம். அவங்க சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக பார்க்குறாங்க. நாங்கள் வந்து மரியாதைக்குரிய மறைந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, அதை தொடர்ந்து PK Mookkaiya தேவர், அவருங்கள தான் தேவர் தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தோடு இருந்தோம். அதன் பிறகு எங்களுக்கு ஒரு தேவருக்கான அடையாளமாக திரு OPS அவர்களை பார்க்குறோம். பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் உள்ள நுழைஞ்ச உடனே இரண்டாவது அந்த EVM எந்திரத்துக்கு போகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு. இந்த இரண்டாவது EVM எந்திரத்தில் தான் 22வது இடமே இன்னும் திரு OPS அவர்களுடைய பலாப்பழம் சின்னம் இருக்கிறது. அதனால் அதிக அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவில் அவர் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். இந்த தேர்தல் முடிந்த உடனே நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி அங்கே வந்து கண்டித்தார்னு ஒரு பகுதி சொல்கிறாங்க, புலம்புனார்னு ஒரு தொகுதி சொல்கிறாங்க, ஒரு கையறு நிலையில் இருந்தார், அவர் வந்து ஒரு விரக்தியான மனநிலையில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அந்த நிகழ்வில் பங்கேற்ற ஒன்று ரெண்டு நண்பர்கள் சொன்னாங்க. ஒரு பலகீனமான நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கூட்டத்தில் அவர் பேசின புலம்பலாகட்டும் அல்லது எச்சரிக்கையாகட்டும். இந்த நிர்வாகிகள் மீது பழி போட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்கிற உணர்வோடு இந்த கூட்டத்தை நடத்தினாரோ அப்படின்னு என்னை போன்றவர்கள் சந்தேகிக்கிறோம்.
ஒரு பிரதமர் அப்படிங்கும் போது இவர் எப்படி வந்து மதம் சார்ந்து செயல்பட முடியும்? இவர் இந்துக்களுக்கு மட்டும்தான் பிரதமரா? இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கோ வந்து பிரதமர் கிடையாதா? இவரால கண்டிப்பா வந்து இவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எந்த அளவுக்கு திமுக ஒரு எதிர்கட்சியா இந்தியா கூட்டணியில இருந்து பாஜக எதிர்க்கிறாங்களோ அதே அளவுக்கு ஜெயக்குமார் பேசுறாரே.
தேர்தல் இரண்டு கட்டமாக வந்ததற்கு பிறகு ஒரு பின்னடைவை சந்திக்கும், பாஜக அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்கிற தகவல்கள் வர வர இவங்க கொஞ்சம் வீராவேசம் காட்டுகிறார்களோ அப்படின்னு நான் பார்க்குறேன்.
பாஜக தரப்புல அண்ணாமலை அவர்களும் பேசினார். கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல வந்து நிறைய பேசினதாகவும், யார் யாரெல்லாம் வந்து சரியான முறையில வேலை செய்யல, என்ன மாதிரியான வேலைகள் வந்து இதுக்கே நிறைய இந்த குற்றச்சாட்டுகள் முன் வச்சவங்க தான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும்னு அண்ணாமலை சொன்னதாலாம் செய்திகள் வெளிவருது.
ஒரு புதிய ரத்தம் பாய்ச்ச வேண்டும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தில் திரு அண்ணாமலை இருப்பதாகவும், நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை ஒரு புறம் இருக்க,
திமுக அமைச்சரவையே மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே சார், அது எதன் அடிப்படையில சொல்றாங்க?
தோல்வி அடைகிற அந்த வேட்பாளர் தோல்வி அடைந்து விட்டால் அந்த 6 தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்களாக இருந்த அமைச்சர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அமைச்சர்களை மட்டுமல்ல,
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் DuraiKaruna அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரி.
தமிழகத்துல அரசியல் சுமூகமா முடிஞ்சாலும் ரகசியமான முறையில அரசியல் பின்புலத்துல ஏதோ கதைகள் நகர்ந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு கட்சியிலும் அப்படின்னு அரசியல் கட்சி தலைவர்களுடைய நடவடிக்கைகள் மூலமா பார்க்க முடியுது. ராமநாதபுரத்துல OPS அவர்கள் நினைவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேர்தலுக்கு பிறகு அங்க களத்துல இருந்த அமைச்சர்களா இருக்கட்டும், தேர்தல் பொறுப்பாளர்களா இருக்கட்டும், எல்லாரும் ஓய்வு எடுக்கிறதுக்காகவோ இல்லைன்னா அவங்கவுங்க ஊர்களுக்கு திரும்பியாச்சு. ஆனா ராமநாதபுரத்துல OPS இப்ப வரைக்கும் இருக்காரு. குரு பயிற்சிக்கு கூட ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய 2-3 நாட்கள் அங்கே இருக்கிறதா சொல்லப்படுது. ராமநாதபுரத்திலே இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்? வெற்றி பெற்றுவோம், மக்கள் மீதான நம்பிக்கை, நம்ம தொகுதியாச்சே அப்படின்னா, இல்லைன்னா பயம் கலந்த ஒரு உணர்வா?
இல்லை, பயம் கலந்த உணர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா வெற்றி உறுதி என்பது அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கு அவருடைய ஆதரவாளர்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. மரியாதைக்குரிய திரு OPS அவர்களை பொறுத்தளவில் அவருக்கு இந்த தெய்வ நம்பிக்கை என்பது மிக அதிகமாக இருக்குது. நம்ம எங்கே போனாலும் அவர் கோவில்களுக்கு போகிறது என்பது, அந்த பகுதியில் இருக்கிற பிரபலமான கோவில்களுக்கு செல்வது என்பது அவருடைய வாடிக்கையான வழக்கமாகவே தான் இருக்கிறது. இப்போ அந்த அடிப்படையில் அந்த ராமநாதபுரம் மக்கள் நமக்கு வந்து ஒரு அபரிமிதமான வாக்குகளை அளித்து நம்மை வெற்றி பெற வைக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கம் அவருக்கு இருக்கிறதனுடைய விளைவாக அவ்வப்போது அங்கே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்குறோம். அதாவது ராமநாதபுரம் தொகுதியில் நமக்கு வெற்றி உறுதி என்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்தாலும் அந்த பகுதியில் பிரபலமான கோவில்கள் நாகநாத சுவாமி கோவில், குருப்பெயர்ச்சிக்கான கோவில்கள், அது வந்து அந்த பகுதியில் பிரபலமான கோவில்கள் என்கிற பொழுது அவர் ஏற்கனவே பிரச்சாரத்தின் போது அந்த திருக்கோயில்களுக்கு சென்ற பொழுது அங்கு இது பிரசித்தி பெற்ற கோயில் என்று அறிந்த வகையில் அவர் போயிருக்கிறாரு. ஏற்கனவே அவருக்கு களப்பணியாற்றிய அந்த நண்பர்கள் எல்லாம் சந்தித்து அவர்கள்ட்ட அந்த அளவலாவுதல் மற்ற விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்ருக்காரு. திரு OPS அவர்களை பொறுத்தளவில் ஒரு 100% மேலே அவருக்கு அந்த தொகுதியில் வெற்றி உறுதி என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய பயணம் என்பதே தெய்வத்தையும் மக்களையும் நம்பி தான் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி அவர் சொல்லிகிட்டு இருக்கிறாரு. எனவே தெய்வ வழிபாட்டுக்காக போயிருக்கிறார். அந்த தொகுதி மக்கள் தனக்கு நம்பிக்கை முழுமையான வெற்றியை தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த பகுதியில் பயணிக்கிறாருன்னு நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ அங்க இருக்கக்கூடிய தேர்தல் பணியாற்ற அலுவலர்கள்ட்டையும் பணி நிமித்தமான அலுவல்கள் இருந்ததா சொன்னீங்க. அப்போ பேசின பேச்சுவார்த்தை அப்போ அவருக்கு என்ன தகவல்கள் அங்க கட்சி தரப்புல இருந்து கொடுத்தாங்க? பாசிட்டிவா இருக்குன்னு சொல்றாங்களா, என்ன சொல்றாங்கன்னா? அவர் எதிர்த்து நிக்கிற நவாஸ்கனியையும் வந்து இந்த முறையும் வந்து ஏணி சின்னத்துல தான் நிக்கிறாருங்கிறப்போ அவங்களுக்குமே பெனிஃபிட். ஆனா நீங்க சொன்னீங்க கடந்த முறை இல்ல, அங்க போனா நவாஸ்கனிக்கு கடந்த முறை வாக்களித்தவங்களா இருக்கட்டும், திமுக வேட்பாளர்கள் கூட வாக்காளர்கள் கூட இந்த முறை OPSக்கு போட தயாரா இருந்ததெல்லாம் சொன்னீங்க. அங்க அவர்கிட்ட இப்போ பேசின பேச்சுவார்த்தை என்ன சொல்லியிருக்காங்க சார்?
தேர்தலுக்கு பிந்தைய அந்த காலகட்டத்தில் அந்த பகுதி மக்களிடம் பேசுகிற பொழுது ஒரு விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பகுதியில் பிரபலமான அது பெருவாரியான முக்குலத்தோர் சமுதாயம், கள்ளர், பரவர், அகமுடையார் அந்த மாதிரியான சமுதாய மக்கள் இருக்காங்க. அவங்க சமுதாயத்தினுடைய பிரதிநிதியாக பார்க்குறாங்க. நான் ஒரு மூத்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த முக்குலத்து சமுதாயத்தை சேர்ந்த ஒரு மூத்த தலைவர்கிட்ட, ஒரு பிரமுகர், அந்த பகுதியில் இருக்கிற பிரமுகர்கிட்ட பேசுகிறப்போ அவர் சொன்னார், நாங்கள் வந்து மரியாதைக்குரிய மறைந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா, அதை தொடர்ந்து PK Mookkaiya தேவர், அவருங்கள தான் தேவர் தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அடையாளத்தோடு இருந்தோம். அதன் பிறகு எங்களுக்கு ஒரு தேவருக்கான அடையாளமாக திரு OPS அவர்களை பார்க்குறோம். அவர் வந்து கட்சி ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒரு பின்னடைவை சந்தித்து ராமநாதபுரத்திற்கு ஆதரவு தேடி வந்திருக்கிறார் என்கிற அடிப்படையில் நாங்கள் கட்சி பேதமற்று அவர்களுக்கு இந்த முறை ஆதரவளிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி அந்த பூத்தில் ரிட்டர்னிங் ஆஃபீஸராக இருக்கிற ஒரு HM அவங்க வந்து என்னுடைய உறவினர் மூலமாக அவங்கள தொடர்பு கொண்டு பேசணும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெரும்பாலான வாக்குச்சாவடிகளில் உள்ளே நுழைஞ்ச உடனே இரண்டாவது அந்த EVM எந்திரத்துக்கு போகிறவங்க தான் அதிகமாக இருந்தாங்க அப்படின்னு. இந்த இரண்டாவது EVM எந்திரத்தில் தான் 22வது இடமே நோ திரு OPS அவர்களுடைய பலாப்பழம் சின்னம் இருக்கிறது. அதனால் அதிக அளவுக்கு வாக்குப்பதிவு போயிருக்கான கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றாங்க. இந்த அரசியலை கடந்து கட்சிகளை கடந்து ஒரு பிரமுகர் என்கிற வகையில் அவருக்கு வாக்குகள் அதிகமாக விழுந்திருக்கிறது அப்படின்னு. இன்னொரு தரப்பில் பார்த்தோம்னா, நீங்கள் குறிப்பிட்ட திரு navaskani அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு நிலைப்பாட்டில் அங்கே இருந்தாலும் கூட கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் திரு navaskani பெற்றார். இன்றைக்கு வந்து அங்கே இருக்கிற உள்ளூர் பிரச்சனைகள் என்பதும் அவர் சரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்ட பலரோடு முரண்பட்டு நின்னதுனால ஒரு பின்னடைவை அவர் சந்திப்பார் அப்படிங்கிற மாதிரி திமுகவினுடைய பிரமுகர்களே சொல்கிறாங்க. இந்த பக்கம் திரு ஜெயபெருமாள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்கிறவர் அந்த பகுதியில் பிரபலம் இல்லை, விருதுநகர் மாவட்டத்தில் ஓரளவுக்கு பிரபலமாக இருந்தாலும் இங்கே இருக்கிறாரு. அவருக்கு களப்பணி ஆற்றுவதற்கு பெரிய அளவில் நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், பேச்சாளர்கள் மற்ற யாரும் பெரிய அளவில் அவருக்காக களப்பணி ஆற்றவில்லை அப்படிங்கிற ஒரு குறைபாடு இருக்குது. அதை ஜெயபெருமாள் சொல்லியிருக்கார். நான் என்னுடைய சொத்தை விற்று கொண்டு போய் நிறைய செலவு பண்ணிட்டேன், ஆனால் கட்சியிலிருந்து அனுப்பின யாருமே எதுவும் பண ரீதியாகவும் உதவ செய்யலை, உடல் ரீதியாகவும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு முழுமையாக பணியாற்றவில்லை என்கிற ஒரு வருத்தத்தை, வேதனையை அவர் பதிவு செய்திருக்கிறார்னு நண்பர்கள் சொன்னாங்க. எனவே இரட்டை இலைக்கு வாக்களித்த அதில் பெரும்பாலான மக்களும் திரு OPS அவர்களுக்கு இந்த முறை வாக்களிப்பதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் தான் அவருடைய வெற்றி உறுதிங்கிறத நம்ம பேசணும்.
இந்த பக்கம் OPS இப்படி இருக்கும்போது இந்த பக்கம் EPS அவர்கள் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பெல்லாம் முற்றிலும் ஓரளவுக்கு வேண்டாம் அப்படின்னு தவிர்த்துட்டு ஒரு வாரம் வந்து சேலம்ல இல்லைன்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் செய்தியாளர்களே அவர்கிட்ட கேள்வி கேட்டாங்க, என்ன ஆச்சு, எங்க போயிருந்தீங்க, ரகசிய பயணம்னு சொல்றாங்களே என்னன்னு. எனக்கு பாதத்துல பிரச்சனை, ரொம்ப நேரம் நின்னா வலிக்குது, ஸோ நான் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட போகக்கூடாதாப்பா, ட்ரீட்மெண்ட்டுக்காக கேரளா போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ட்ரீட்மெண்ட்டுக்காக மட்டும் கேரளா போகப்பட்டதால் நான் வேற ஏதாவது ரகசிய சந்திப்புகள் இருந்தால் உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா சார்?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவில் அவர் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் ஒரு அமைச்சர் அந்தஸ்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு என்பது அரசு தரப்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பு என்பது அது இருக்கணும். ஏன்னா எங்கே போனாலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா இவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். எனவே அவர்களுக்கு தெரியாமல் ஒரு தனிப்பட்ட பயணம் என்பதை அவர் தவிர்த்திருக்கணும், சொல்லிட்டு தான் போகணும். இதை தாண்டி ஒரு சிகிச்சைக்காக போகிற போது வெளிப்படையாக அறிவிச்சிட்டு போகலாம். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வெளியில் போகிற போது சுற்றுப்பயண திட்டம்னே போடுவாங்க. இந்த தேதியில் இங்கே போகிறாரு, இப்போ திரும்புகிற மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு. வெளிநாடு போன போதும் சரி, வெளி மாநிலங்கிற போது, கடந்த வாரம் கொடைக்கானல் போன போதும் கூட அறிவிப்பு இருந்தது.
கொடைக்கானல்.
அதே மாதிரி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே இதை முறையாக அறிவித்து விட்டு சென்றிருக்கலாம். ஒரு ரகசிய பயணமாக போய் திரும்ப நம்ம செய்தியாளர்கள் கேட்டதுக்கு பதில் சொல்கிற போது தனியாக கூட நான் போகக்கூடாதா அப்படின்னு போகக்கூடாது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் அங்கே நிகழ்ந்து விட்டால் பதிலளிக்க வேண்டிய பொறுப்பும் பாதுகாப்பாளர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கக்கூடாது. இதை தாண்டி அரசியல் ரீதியாக ஏதாவது பேச்சுவார்த்தையோ வியூகமோ இருக்குமா அப்படிங்கிறது அது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா இந்த தேர்தல் முடிந்த உடனே நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி அங்கே வந்து கண்டித்தார்னு ஒரு பகுதி சொல்கிறாங்க, புலம்புனார்னு ஒரு தொகுதி சொல்கிறாங்க, ஒரு கையறு நிலையில் இருந்தார், அவர் வந்து ஒரு விரக்தியான மனநிலையில் இருந்தார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அந்த நிகழ்வில் பங்கேற்ற ஒன்று ரெண்டு நண்பர்கள் சொன்னாங்க. கட்சிக்கும் தலைமைக்கும் யாருமே நீங்கள் விசுவாசமாக இல்லை, 4.5 வருஷம் உங்களை நல்லா சம்பாதிக்க விட்டேன், நீங்கள் சம்பாதிச்ச காசை செலவு பண்ணலாலும் கூட தலைமையிலிருந்து கொடுத்ததையாவது பூத் கமிட்டி வரைக்கும் கீழே கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் தலைமையிலிருந்து இந்த முறை அதிகமாக எங்கும் பணம் விநியோகிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். குறிப்பிட்ட சில தொகுதிகள், ராமநாதபுரம், தேனி, கோவை, அந்த மாதிரி குறிப்பிட்ட சில தொகுதிகளுக்கு, தென் சென்னை உட்பட சில குறிப்பிட்ட தொகுதிகளுக்கு போட்டிருக்காங்க. இந்த நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் கூட சரியாக கடமையாற்றலை. அந்த பூத் கமிட்டியில் கூட பூத்தில் உட்காந்துருக்கிற நம்ம வேட்பாளருடைய பிரதிநிதியாக அமர்ந்திருந்தவர் கூட முழுமையாக இல்லை.
காலைல ஒரு 7 மணி 8 மணிக்கு வந்துட்டு எதுவுமே 10 11 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டு இருக்குது. இது மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் அவர்களே கூட சொல்லியிருக்கிறார். என்னுடைய பையனை தோற்கடிக்க வேண்டும் என்றே கூட நிர்வாகிகள் பல பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவன் தோற்றால் அந்த 4 மாவட்ட செயலாளர் இன்சார்ஜாக இருக்கிற தென்சென்னை பகுதிக்கு உட்பட்ட அந்த மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட அவருமே குற்றச்சாட்டை தெரிவித்தார் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க.
ஆனா அவரு தெரிவிச்ச குற்றச்சாட்டுக்கு அவர் ஏதாவது பதில் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாரா எடப்பாடி பழனிசாமி?
ஆமாம்மா, அது நிச்சயமாக விசாரித்து நம்ம நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. இதை தாண்டி சோரம் போய்விட்டார்கள், தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசம் இல்லாமல் நடந்து கொண்டீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரடியான குற்றச்சாட்டு வருகிற போது மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லோருமே ஒரு கடுமையான அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. எங்களால் முடிஞ்ச அளவு கட்சிக்காக வேலை பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அங்கே சொல்லியிருக்காங்க. பல பேர் அவர் பேச விடலை, நாங்கள் எனக்கு எல்லாமே ஆதாரபூர்வமாக புகார்கள் இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் சொல்ல ஆரம்பித்தேன்னு சொன்னால் உங்களுக்கு தர்ம சங்கடம் ஆகிடும், எனவே பார்த்துங்க அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமாக எச்சரித்தார் அப்படின்னு. நம்ம இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பெரிய அளவில் ஒன்றும் குற்றச்சாட்டாக அவர் சொல்லலை, தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினார். நான் வந்து ஊர் ஊராக போய் அலைஞ்சு எல்லாம் பண்ணினேன், ஆனால் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் பல தொகுதியில் வேலை பார்க்கலன்னு எனக்கு வேட்பாளர்களே புகார் தெரிவித்தாங்க. எனவே அந்த அடிப்படையில் தான் நான் உங்களை மாதிரி விசாரிக்கேன். கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசம் வேண்டும், பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டவர்கள் வேட்பாளருடைய வெற்றிக்கு பாடுபட்டிருக்கணும், அதை நீங்கள் செய்யலைங்கிறது எனக்கு வேதனை அளிக்குதுங்கிற மாதிரி தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ ஒரு பலகீனமான நிலையில் திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் என்பதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கூட்டத்தில் அவர் பேசின புலம்பலாகட்டும் அல்லது எச்சரிக்கை ஆகட்டும், எது செய்தாரோ அது வந்து அவருக்கே ஒரு வித சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஊடகங்களில், பொது வெளிகளில், பத்திரிகைகளில் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை இந்த முறை அதிமுக சந்திக்கும். 1-2 வார இதழ்களில் பார்த்தேன், ஒரு 3-4 தொகுதிகளில் கட்டுத்தொகையை இழந்துவிடும் அதிமுக வேட்பாளர், டெபாசிட்டையே பறி கொடுக்கக்கூடிய சூழல்லாம் வரும், மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தில் சரிவு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வேட்பாளர்கள் அளித்த புகார்களும் பெரிய அளவில் யாருமே எங்களுக்காக வந்து பணியாற்றலை அப்படிங்கிற புகாருமே, அப்போ இது உண்மையோ அப்படிங்கிற மாதிரி தான் அவருக்கு தெரிஞ்சிருச்சு ஒரு சரிவு.
இல்ல சார், ஒரு இரு பெரிய கட்சி, இரண்டாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டுல இப்ப வரைக்கும் அவங்களுக்கு என்னதான் கட்சி எத்தனையா பிளவு போட்டாலும் அவங்களுக்காகன்னு ஒரு சின்னம் இருக்கு, அவங்களுக்கான ஒரு கூட்டம்ங்கிறது இருக்கிறப்போ டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கங்கிறது நம்மளால ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கா?
இல்லை, அதாவது ஒரு அதிருப்தியான சூழல், ஒரு எதிர் மனநிலை வந்ததுன்னா எதுவும் நடக்கும். மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது பெண்ணாகரம் தொகுதியில் கட்டுத்தொகை இழந்தது, டெபாசிட்டையே பறி கொடுத்தது.
இங்கே ஆர்கே நகர் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் தொகையை பறிகொடுத்தது. ஆக ஒரு அரசியல் கட்சியில் ஒரு ஒட்டுமொத்தமான அதிருப்தி, எதிர் மனநிலை வந்ததுன்னா என்ன முடிவும் வரலாம். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் 1996ஆம் ஆண்டு பொது தேர்தலில் 91, 96 காலகட்டத்தில் ஒரு 150க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஆட்சி கட்சியாக இருந்த மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. உங்களுக்கு தெரியும், 4 எம்எல்ஏக்கள் தான் வெற்றி பெற்றார்கள். மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களே தோற்றுவிட்டார்கள். எனவே மக்களுடைய மனநிலை ஒரு பெரும் அதிருப்தி, எதிர்ப்பு நிலை இருந்ததுன்னா எதுவும் நடக்கலாம். இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் பெரிய அளவில் கட்டுக்கோப்பாக இருக்கிறது. எத்தனை பிரிவுகளானாலும் ரெட்டலைக்கு நிறைய வாக்கு வரும், எப்படி கட்டுத்தொகை போகும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நிலைமை என்ன என்னால், ஒரு ஒன்றுபட்ட அதிமுக களத்தில் இருந்தால்தான் நம்ம திமுகவை வீழ்த்த முடியும். ஒன்றுபட்ட அதிமுக இல்லாத சூழலில் ஒரு அறிமுகமான பிரபலமான வேட்பாளர் என்றால் அவருக்கான ஆதரவு நிலையாவது வரும். இங்கே பல வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட 28-30 பேர் பக்கத்து ஊருக்காரங்க தெரியாதுங்கிறாங்க. ஒரு பஞ்சாயத்து போர்டில் கவுன்சிலராக நிற்க வேண்டியவரை 6 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக போட்டிருக்காருங்கிற விமர்சனம் இருக்கிறது அங்கேயே. அப்போ இது ஒரு பலகீனமான நிலை தானே. அப்படி வருகிற பொழுது இந்த ஊடகவியலாளர்கள் மற்றவர்கள் சொல்கிற கருத்து உண்மையாக இருக்குமோ? ஸோ அப்படிப்பட்ட பின்னடைவு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஏற்பட்டு விடுமோ அப்படிங்கிற மாதிரி தான் நாம் சந்தேகிக்க வேண்டியது இருக்கிறது. அப்படி ஏற்பட்டு விடும் என்கிற எண்ணமும் உணர்வும் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்ததால் தான் இந்த நிர்வாகிகள் மீது பழி போட்டு தப்பித்து கொள்ளலாம் என்கிற உணர்வோடு இந்த கூட்டத்தை நடத்தினாரோ அப்படின்னு என்னை போன்றவர்கள் சந்தேகிக்கிறோம்.
அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஜெயக்குமார் அவர்கள் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் பலம் இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் திமுக இப்ப வந்து பாஜக மேல வைக்கக்கூடிய நிகரான குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் அதிமுக தரப்புலையும் வைக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஜெயக்குமார் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல இப்போ பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பத்தி சமீபத்துல பேசும்போது கேட்கிறாரு, பிரித்தாளும் கொள்கையை அவங்க பயன்படுத்துறாங்க, பிரித்தாளும் சூழ்ச்சி மூலமா என்னைக்குமே வந்து பிரதமர் ஆகவே முடியாது. ஒரு பிரதமர் அப்படிங்கும் போது இவர் எப்படி வந்து மதம் சார்ந்து செயல்பட முடியும்? இவர் இந்துக்களுக்கு மட்டும்தான் பிரதமரா? இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ வந்து பிரதமர் கிடையாதா? இவரால கண்டிப்பா வந்து இவங்களால ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. அப்போ அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து பாஜக வந்ததுக்கு அப்புறம் போய் அதிமுக திரும்பவும் போய் சேர்ந்துருவாங்க, இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஏற்க முடியலல்ல. எந்த அளவுக்கு திமுக ஒரு எதிர்கட்சியா இந்தியா கூட்டணியில இருந்து பாஜக எதிர்க்கிறாங்களோ அதே அளவுக்கு ஜெயக்குமார் பேசுறாரே.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலிருந்து விலகிய திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவினர் பெரிய அளவில் விமர்சிக்கலை. திரு எடப்பாடி பழனிசாமி உட்பட யாருமே பெரிய அளவில் பாஜகவை விமர்சிக்கலை. மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும் என்று தேர்தலுக்கு முன்னதான கருத்து கணிப்புகள் வந்துகிட்டு இருந்தது. தேர்தல் 2 கட்டமாக வந்ததற்கு பிறகு ஒரு பின்னடைவை சந்திக்கும், பாஜக அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கான வாய்ப்பு குறைவு என்கிற தகவல்கள் வர வர இவங்க கொஞ்சம் வீராவேசம் காட்டுகிறார்களோ அப்படின்னு நான் பார்க்குறேன். திரு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், திரு ஜெயக்குமார் ஆகட்டும், அங்கே மீண்டும் பாஜக மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கும், பாரத பிரதமராக மீண்டும் நரேந்திர மோடி வருவார் என்கிற அந்த வியூகங்கள் தகர்க்கப்பட்டு ஒரு பின்னடைவு சரிவு வருகிறது. 270 250க்கு கீழே தான் வரும். அவங்க எதிர்பார்த்த பாஜக 300 320 இடங்கள் ஒட்டுமொத்தமாக 400 இடம் என்டிஏவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பில்லை, சாத்தியமில்லை என்கிற மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களினுடைய வாக்குப்பதிவின் போது நமக்கு தகவல்கள் வருகிறது, ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகள் வருகிறது. எனவே அப்போ அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா அடுத்து இந்தியா கூட்டணியில் தான் யாராவது வர வேண்டியிருக்கும். எனவே கொஞ்சம் வேகமாக நாம் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் போன்றவர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்களோ அப்படின்னு நான் கருதுகிறேன். ஆனால் அவருடைய கருத்தில் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த மத ரீதியான இன ரீதியான பிரச்சாரத்தை தவிர்த்திருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜெயக்குமார் மட்டுமல்ல, எல்லா அரசியல்வாதிகளுமே பாஜகவினுடைய சில முக்கிய நிர்வாகிகளுமே கூட சொன்னாங்க, தேர்தல் நேரத்தில் இது போன்ற அந்த மாதிரியான பிரச்சாரத்தை அவர் கைவிட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்து ஒரு பொதுவான கருத்தாக தான் இருக்குது.
எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி அவர் அவரோட நிர்வாகிகள் கிட்ட தேர்தலுக்கு பிறகு பேசினாரோ, அதே மாதிரி பாஜக தரப்புல அண்ணாமலை அவர்களும் பேசினார். கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல வந்து நிறைய பேசினதாகவும், யார் யாரெல்லாம் வந்து சரியான முறையில வேலை செய்யல, என்ன மாதிரியான வேலைகள் வந்து இதுக்கே நிறைய இந்த குற்றச்சாட்டுகள் முன் வச்சவங்க தான் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கப்படும்னு அண்ணாமலை சொன்னதாலாம் செய்திகள் வெளிவருது. அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவரா வந்து 3 வருஷம் நிறைவு பெற போகுது. அதற்கு பிறகு அவர் நியமனம் பண்ணின மாவட்ட நிர்வாகிகளுக்கான காலமும் இந்த 2 ஆண்டு காலம் அப்படிங்கிறது முடிய போகுது. இப்போ இந்த தேர்தல் நடந்த குளறுபடிகள் மூலமா இந்த பணம் வந்து சரியா போய் சேரலங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் கூட சொல்றாங்க பாஜக. என்னதான் அவங்க வந்து பணம் கொடுக்கல வாக்குக்குன்னு சொன்னாலும், இல்ல தேசிய தலைமையிலேருந்து வந்தது, இவங்க சரியான முறையில டிஸ்ட்ரிபியூட் பண்ணல, அந்த அதிருப்தியை கூட வந்து தெரிவிச்சிருந்தாங்க அந்த கூட்டத்துலலாம் சொல்றாங்க. அப்போ ஒரு தரப்பு என்ன சொல்றாங்க, அண்ணாமலையே மாத்திடுவாங்க, அதிமுகல இருந்து பெரும் தலைகள் இந்த பக்கம் வரப்போது அண்ணாமலையே வந்து தலைவரா இருக்க மாட்டார் பாஜகலன்னு சொல்றாங்க. அண்ணாமலை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா அண்ணாமலை நிர்வாகிகளை மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
2026 சட்டப்பேரவை தேர்தல் வரையிலும் அண்ணாமலையை மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையாக இருக்கிறது.
ம்.
அவர் வந்ததற்கு பிறகு பாஜகவினுடைய வளர்ச்சி என்பதும் உறுப்பினர் எண்ணிக்கை என்பதும் ஓரளவுக்கு கணிசமான அளவுக்கு அதிகரித்து வருகிறது. பாஜகவே ஒரு பேசுபொருளாக தமிழக அரசியல் களத்தில் திராவிட கட்சியான ஆட்சி கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கடுமையாக களமாடுகிற ஒரு போராளியாக பாஜகவை டெல்லி தலைமை பார்க்கிறது. அதை அவர்கள் விரும்புகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைப்பாடு. இந்த விசாரணை சொன்னீங்கல்ல, ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே ஒரு தேர்தலை எதிர்கொண்டு அந்த தேர்தலுடைய வெற்றி தோல்வி, இந்த ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு தான் நிறைய புகார்கள் வரும், விசாரணைகள் வரும். ஆனால் இப்போ நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அதிமுகவிலும் சரி பாஜகவிலும் சரி வந்துருச்சு. என்னென்னா புகார்கள் அதிக அளவில் ரெண்டு தரப்புலையும் வந்துருச்சு. வேட்பாளராக களத்தில் நிற்பவர்கள் தலைமைக்கு புகார் அனுப்புகிறார்கள். இங்கே வந்து சரியான முறையில் அவர்கள் தேர்தல் களப்பணி ஆற்றாததுடன் கட்சி தலைமை கொடுத்த கீழே இருக்கிற பூத் கமிட்டி வரைக்கும் அது காலங்காலமாக கொடுக்கறது, வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதை தவிர்த்து பணம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நாம் பாஜகவில் மற்ற கட்சிகளில் அதிக அளவில் இந்த தேர்தலில் பெருமளவு பல தொகுதிகளில் பண விநியோகம் இல்லை. ஒரு சில தொகுதிகளில் மட்டுமே திமுக தரப்புல இருந்து பண்ணினாங்க, அதிமுக தரப்புல இருந்தும் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் இருக்குது. அதிலும் குறிப்பாக கோவை போன்ற பகுதிகளில், தென்சென்னை போன்ற பகுதிகளில் தலைமை கொடுத்த அந்த பணம் வந்து அடுத்தடுத்த நிர்வாகிகளே பகிர்ந்து கொண்டு கீழே வரைக்கும் போகலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில், புகார்களின் அடிப்படையில் பாஜக திரு அண்ணாமலை அவர்கள் தரப்பில் வந்திருக்காங்க. இது தொடர்பாக விசாரித்து உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஒரு காலகட்டம் முடிகிற பொழுது புதியவர்களுக்கு, இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும், கட்சி நிர்வாகத்தில் மாநில மாவட்ட அளவில் கொடுக்க வேண்டும், ஒரு புதிய ரத்தம் பாய்ச்ச வேண்டும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தில் திரு அண்ணாமலை இருப்பதாகவும், நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை ஒரு புறம் இருக்க, புதிய நிர்வாகிகள் நியமனம் என்பதும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கமலாலய வட்டாரமே சொல்லுது.
இப்போ அடிமட்டத்துக்குன்னா மக்களுக்கு வந்து கோயம்புத்தூர் தொகுதியில பணம் சரியான அளவுல போய் சேரலைங்கிற புகார்கள் வருதோ?
மக்களுக்கு இல்லை, அந்த பூத் கமிட்டின்னு போடுவாங்க, அவங்களுக்கு தேர்தல் பணியாற்றுகிற தொண்டர்களுக்கு விநியோகிப்பாங்க. ஒவ்வொரு நாளும் வர்றவங்களுக்கு அவங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. அந்த பூத் கமிட்டியில் வந்து அவங்க ரெகுலராக போய் வாக்காளர்களை சந்தித்து வர்றவங்களுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கும். பூத்தில் அமர்ற நிர்வாகிகளுக்கும் ஒரு பணம் கொடுப்பாங்க, 5000 10,000 1000 அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த தொகை சரியாக போய் சேரலை அப்படிங்கிறது தான். வாக்காளர்களுக்கு கொடுக்கலன்னு அவங்களும் சொல்கிறாங்க, கொடுத்த மாதிரி நமக்கும் தெரியல. எனவே இது வந்து நிர்வாகிகள் மட்டத்தில் கீழே இருக்கிற நிர்வாகிகளுக்கு வழங்க வேண்டும் என்று கொடுத்த அந்த பணத்தை பொறுப்பாளர்களாக வாங்கியவர்கள் வந்து கையாடல் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான். வெளிப்படையாக திருமங்கலம் வட்டாரம்னு நினைக்கிறேன், சுவரொட்டியை ஒட்டியிருந்தாங்க நிர்வாகிகள் படத்தை போட்டு. கட்சி கொடுத்த 40 லட்ச ரூபா 42 லட்ச ரூபா என்னமோ பணத்தை வந்து இவர்களே பங்கிட்டு கொண்டார்கள், கீழே வரலை அப்படிங்கிற மாதிரி அவங்க புகைப்படத்தை போட்டு சுவரொட்டி அடித்து ஒட்டியிருந்தாங்க பாஜக நிர்வாகிகளை. எனவே இந்த செயல்பாடுகளை தீர்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த கூட்டத்தை நடத்துகிறாருன்னு பார்க்கலாம்.
அப்போ தேர்தலுக்கு பிறகு அதிரடியான சில மாற்றங்கள் பாஜக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
எல்லாத்திலும் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும், பாஜகவில் இருக்கும், எல்லா அரசியல் கட்சிகளிலும் இந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தலுக்கு பிறகு பல அதிரடி நடவடிக்கைகள் இருக்கும், பல அதிரடி அரசியல் மாற்றங்களும் தமிழகத்தில் நிகழும், எதிர்பார்க்கலாம்.
திமுக அமைச்சரவையே மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்களே சார், அது எதன் அடிப்படையில சொல்றாங்க? திமுகலையுமே வந்து ரிப்போர்ட் போயிருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு, யார் யார் சில தொகுதிகளை ஒர்க் பண்ணல, அவங்க என்னென்ன மாதிரியான ஊழல்கள், என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடந்ததுங்கிற ரிப்போர்ட் ஸ்டாலினுக்கு போயிருக்கு. அந்த ரிப்போர்ட்டை வச்சு தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அது எல்லாமே வந்து எதிரொலிக்கும் கட்சிக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. இப்பதான் வந்து ஒரு கொடைக்கானல் சுற்றுலாவும் போய் திரும்பி இருக்கிறாரு. திமுக என்ன மாதிரியான நகர்வுகள் இருக்கு?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்சியாக இருக்கிறதுனால ஒரு தொகுதியை கூட நாம் இழக்கக்கூடாது, 40 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். கட்சி ஆட்சி கட்சியாக இருக்கிறது, வலிமையான கூட்டணி இருக்கிறது. இவ்வளவு இருந்தும் நாம் தோற்றுவிட்டோம் என்றால் உள்ளடி வேலைகள் தான் தோல்விக்கு காரணமாக இருக்கும். நம்ம கடந்த 1-2 பதிவுகளில் பேசியிருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறவர்களில் வெற்றி உறுதிங்கிற மாதிரியும், மற்ற மற்ற தொகுதிகளில் காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிகா போன்ற தொகுதிகளில் வந்து சில உள்ளடி வேலைகள் நடக்கும், நிர்வாகிகள் மட்டத்தில் ஒத்துழைப்பு இல்லை, அதனால் ஒரு 6-7 தொகுதி போகும் அப்படின்னு இதை உளவுத்துறை சொல்லியிருந்திருக்கு. இந்தந்த இடங்களில் இந்த பின்னடைவு வரும், சரிவு வரும், தோல்வியே கூட வரலாம் 6-7 தொகுதிகள்ங்கிற மாதிரி. மாநிலத்தின் உளவுத்துறை தகவலை தவிர்த்து திரு சபரீசனுடைய பின்னணியில் இயங்குகிற ஒரு அமைப்பு, பெண்ங்கிற நிறுவனம் நினைக்கிறேன், அந்த பெண் என்கிற அந்த அமைப்பு வந்து அவங்க ஒரு சர்வே நடத்தியிருக்கிறாங்க. சில முக்கிய விஐபி தொகுதிகள் எல்லா இடங்களில் போய் பார்க்குற போது அவங்களில் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள் போதிய அளவுக்கு தேர்தல் களப்பணி ஆற்றவில்லை, வேட்பாளர்களோடு உடன்பட்டு போகவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு 5-6 அமைச்சர்கள் மீது இவங்க தரப்புலேயே இந்த ஆய்வு நிறுவனம் இருக்குல்ல, பெண் அமைப்பு, அதுவும் கொடுத்துருக்கு, உளவுத்துறையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. இதை தாண்டியும் கூட கடைசி கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் களப்பணியாற்றி திமுக எல்லா இடங்களையும் கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் கட்சி தரப்பிலிருந்து அறிவாலயத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சரிவு என்பது குறைந்தபட்சம் ஒரு 5-6 தொகுதிகள் இருக்கும். அந்த 6 தொகுதிகளில் தோல்வி அடைகிற அந்த வேட்பாளர் தோல்வி அடைந்து விட்டால் அந்த 6 தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்களாக இருந்த அமைச்சர்களை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அமைச்சர்களை மட்டுமல்ல, அங்கு பொறுப்பாளர்களாக மண்டல மாவட்ட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டவர்கள் மீதும் கட்சி ரீதியான நடவடிக்கையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவாலய வட்டாரத்தில் சொல்கிறாங்க.